Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய 2வது சனிக்கிழமை ஏகாதசி திதியோடு வருதுங்க. இந்த ஏகாதசி திதிக்கு இன்னொரு சிறப்பு பேரும் உண்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான அதி அற்புதமான நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தயவு செஞ்சு இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி அதி அற்புதம் வாய்ந்த நாள் மறுபடியும் எப்போ வாய்க்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. நம்ம வாய்க்கும் போது அதை நம்ம பயன்படுத்தி நல்ல பலனை அடையலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி விரதம் அப்படின்றது பெருமாளை வழிபடுவதற்குரிய மிக முக்கியமான விரத நாளுங்க. ஒரு மாதத்துக்கு 2 ஏகாதசிகள் வீதம் வருஷத்துக்கு 24லிருந்து 25 ஏகாதசி திதிகள் வருங்க. எல்லா ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் சில முக்கியமான ஏகாதசிகளில் விரதம் இருந்து வழிபடுறதுனால பாவங்கள், துன்பங்கள் இதெல்லாமே நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியுங்க. யார் ஒருத்தர் தொடர்ந்து 12 ஏகாதசிகள் விரதமிருந்து வழிபடுறாங்களோ அவங்களுக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுதுங்க. ஏகாதசி விரதம் எத்தனை உயர்வான பலன்களை தரக்கூடியது அப்படின்றதை புராணங்கள் பலவும் சொல்லுதுங்க. ஏகாதசியோட விரத மகிமை பற்றி சிவபெருமானே பார்வதி தேவிக்கு எடுத்து கூறியதாகவும் சிவபுராணமும் சொல்லுதுங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஏகாதசி அப்படின்றது ரொம்பவுமே முக்கியமான ஒரு விரத நாள். அதுவும் குறிப்பாக இந்த புரட்டாசியில் வரக்கூடிய இந்த ஏகாதசி ரொம்ப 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 முக்கியமான நாளாக சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசிகள் வரது உண்டுங்க. விரதங்களில் மிக உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடியது ஏகாதசி விரதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த ஏகாதசி சில குறிப்பிட்ட மாசங்கள்ல வரும்போது அதிக சிறப்புடையதாக சொல்லப்படுதுங்க. அப்படி புரட்டாசி மாசத்துல மகாலயபட்ச காலத்துல வரும் இந்த ஏகாதசிக்கு இந்திர ஏகாதசி அப்படின்னு பேருங்க. இந்த இந்திர ஏகாதசி அளவில்லாத பலன்களை தரக்கூடிய அதி அற்புத ஏகாதசி ஆகுங்க. இது நமக்கு மட்டுமில்லைங்க, நம்முடைய பல தலைமுறைகளுக்கும் சேர்த்து நல்ல பலன்களை தரக்கூடிய ஏகாதசி இந்த இந்திர ஏகாதசிங்க. புரட்டாசி மாத தேய்பிரையில் வரும் இந்த இந்திர ஏகாதசியில காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை வழிபடுவதோடு மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து யார் ஒருத்தர் முறையாக சடங்குகளையும் வழிபாடுகளையும் செய்கிறாங்களோ அவர்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்திர ஏகாதசியில விரதம் இருந்து வழிபட்டா நம்முடைய முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்குங்க. நாம செய்த பாவங்கள் மட்டும் இல்லைங்க, அவங்க செய்த பாவங்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. இந்த இந்திர ஏகாதசி அன்னைக்கு பெருமாளோட மகாலட்சுமி தாயாரையும் மனசார வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பான பலனை நமக்கு தருங்க.
இந்த சிறப்புக்குரிய இந்திர ஏகாதசியானது இந்த வருஷம் செப்டம்பர் 28ஆம் தேதி வருதுங்க. அதாவது புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை வருதுங்க. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசியும் வர்றது ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. செப்டம்பர் 27ஆம் தேதி மாலை, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை 5:35 மணிக்கு இந்த இந்திர ஏகாதசி விரதம் தொடங்கி மறுநாள் செப்டம்பர் 28ஆம் தேதி மாலை சனிக்கிழமை 6:09 வரைக்குமே இந்த இந்திர ஏகாதசி திதி இருக்குங்க. இதனால் செப்டம்பர் 27ஆம் தேதி இரவே ஏகாதசி விரதத்தை தொடங்கி செப்டம்பர் 29ஆம் தேதி காலை 6:13 முதல் 8:36 மணி வரையிலான நேரத்தில் பாரணை செய்து விரதத்தை நம்ம நிறைவு செய்யணுங்க. இந்த ஆண்டு இந்திர ஏகாதசிக்கு மற்றொரு முக்கிய சிறப்பும் உள்ளதுங்க. இந்த நாளில் மிக அபூர்வமான சிவாஸ் யோகம் ஏற்படுதுங்க. இந்த நாளில் சிவபெருமான் கைலாசத்தோட உச்சியில பகல் பொழுது வரையிலும் அமர்ந்து தியானம் செய்வதாகவும் அதற்கு பிறகு நந்தி மீது அமர்ந்து பவனி வருவதாகவும் ஐதீகங்க. ரொம்பவும் அரிதான இந்த யோகத்துல சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதும் சிவ வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தருங்க. இந்த நாளில் சிவ மந்திரங்களை சொல்வதும் சிவனோட முழு அருளையும் நமக்கு பெற்று தருங்க. நம்ம இந்த நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுறதும் சிவபெருமானை வழிபடுவதும் நந்தி பகவானை வழிபடுவதும் சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல பலன்களை நமக்கு தருங்க. அதனால இந்த நாளை தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. முன்னோர்கள் பெருமாள், மகாலட்சுமி, சிவபெருமான் ஆகியோரை வழிபடுவதற்கு ஏற்ற மிக உன்னதமான நாளாக இந்த ஆண்டு இந்திர ஏகாதசி அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு அவங்க செய்த பாவங்கள் எல்லாத்திலும் இருந்தும் விடுதலை கிடைப்பதோட வாழும் காலத்திலும் வாழ்க்கைக்கு பிறகும் வாழ்வதற்கு தேவையான அனைத்து விதமான நலன்களும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதனால இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய ரெண்டாவது சனிக்கிழமையில இந்த இந்திர ஏகாதசி விரதம் இருக்கிறவங்களுக்கு இந்திர உலகத்துல எப்படி சந்தோஷமா வாழ்றாங்களோ அது போன்ற சுகமான வாழ்க்கை அமையும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. இந்த ஒரு நாள் விரதம் இருந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வாழும் காலத்திலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறகும் சரி, அதாவது நம்மளுடைய சந்ததியினர்கள் வாழ்வதற்கும் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த செய்த பாவங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் அப்படின்னும் போது இந்த நாளை நம்ம மிஸ் பண்ணலாமா சொல்லுங்க. அதனால சிவ வழிபாடும் சரி, பெருமாள் வழிபாடும் சரி, ஒரு சேர நமக்கு அமைஞ்சிருக்கிறது. நமக்கு இது ஒரு அற்புதமான நாள் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவங்க வாயில மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்றாற் போலவே சிவபெருமானுடைய வழிபாடும் பெருமாளோட வழிபாடும் ரெண்டுமே அதி அற்புதமான வழிபாடுங்க. பெருமாளுக்குரியது ஏகாதசி திதி, அதுவும் சிவபெருமானுக்குரிய இந்த சிவாஸ் யோகம் நடக்கிறது ரொம்பவுமே அதி அபூர்வமான ஒரு நிகழ்வு அப்படின்னே சொல்லலாங்க. ரெண்டுமே ஒரு சேர அமைஞ்சிருக்கிறது நமக்கு கிடைத்த ஒரு அதிர்ஷ்டமான நாள், அபூர்வமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. அதனால தான் சொல்கிறது, இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வருங்க, இந்த புரட்டாசி 2வது சனிக்கிழமையில தளிகை போடலாமா அப்படின்ற டவுட் வருங்க. பெரும்பாலும் நிறைய பேர் ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு வந்து நம்ம தளிகை போட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாடை நம்மளால் சாப்பிட முடியாது அப்படின்றதுனால புரட்டாசி 2வது சனிக்கிழமையில தளிகை போடுறத நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு சிலர் வந்து முதல் வாரம் போடுவாங்க, ஒரு சிலர் 3வது வாரம் 4வது வாரம் அந்த மாதிரி நாட்களில் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஏகாதசி விரதம் இருக்கிற பழக்கம் இல்லை அப்படின்றவங்க தளிகை போட்டுக்கலாம். நிறைய பேர் விரதம் இருப்பாங்க, முதல் நாளே விரதம் ஆரம்பிப்பாங்க. அதாவது வெள்ளிக்கிழமையே வந்து ஏகாதசி திதி ஆரம்பிக்கிறதுனால வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை ஃபுல்லாகவே துளசி தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 8:30 மணிக்குள்ளே பாரணை செய்து விரதத்தை வந்து முடிச்சுப்பாங்க. இந்த பழக்கம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அன்றைக்கி தளிகை போட்டு கூட வழிபாடு செய்யலாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பங்க. நீங்கள் எப்படி வழிபாடு செய்வீங்களோ அந்த மாதிரி வழிபாடு செஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை நினைத்தும் சிவபெருமானை நினைத்தும் நீங்கள் வீட்டிலேயே உள்ளன்போடு மனமுருகி சிவ வழிபாட்டுக்குரிய மந்திரங்களையும் பெருமாள் வழிபாட்டுக்குரிய மந்திரங்களையும் சொல்லி சிவன் கோயிலுக்கும் போகலாம், பெருமாள் கோயிலுக்கும் போகலாம். ஒரு சிலர் சொல்லுவாங்க, பெருமாள் கோயிலுக்கு போனால் சிவன் கோயிலுக்கு போகக்கூடாது, சிவன் கோயிலுக்கு போனால் பெருமாள் கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல நீங்கள் சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவனை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வரலாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, ஹரியும் சிவனும் ஒன்று அப்படின்னு நம்ம நினச்சிட்டாலே நமக்கு இந்த வேறுபாடுகள் வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு சிலரால் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் வீட்டில் நினச்சி கூட ரெண்டு பேருமே நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. நான் அப்படி தான் செஞ்சுக்க போகிறேன். அன்னைக்கு வந்து மாவிளக்கு கண்டிப்பாக ஏற்றி வைங்க. உங்களால் முடியும்னா மாவிளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு நெய் தீபம் சனிக்கிழமையில ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றுறத வாடிக்கையாக வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் தெரியுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.